ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்திலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட சான்ஸ் கேட்டாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம்னு கொடுத்தோம். இப்போ அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக பின்னி அவங்க நமக்கு ரெடி பண்ணி இப்போ பார்சல் அனுப்பியிருக்காங்க. அவங்க எப்படி அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா அவங்க 2 பே மூலியமாக நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது பார்சல் வந்து அங்கேருந்து நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருந்து அவங்க பணம் வாங்கிட்டு போகிற மாதிரி அந்த சிஸ்டர் அனுப்பிட்டாங்க. எனக்கு கூடைகள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னு நினச்சி அவங்க வந்து அந்த மாதிரி அனுப்பிட்டாங்க. நம்மளும் வந்து பணத்தை கட்டிட்டு நம்ம கொரியரை வந்து வாங்கி இப்போ அந்த பார்சலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த கூடைகள்லாம் எப்படி இருக்குது, எப்படி தரமாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கூடைகள்லாம் வந்து எத்தனை கூடைகள் சொல்லி லிஸ்ட்டு எழுதி அவங்க ஒரு லிஸ்ட்டேன்னு எனக்கு அனுப்பியிருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு 39 கூடைகள் வந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. என்ன இவ்வளோ பெரிய பார்சலாக இருக்குது, வெயிட்டாக இருக்கே. இதுக்கு கொரியர் சார்ஜ் பார்த்திங்கன்னா 350 ரூபா வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து வெயிட் வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து இப்போ கொரியர் சார்ஜில் வந்து ஆளுக்கு பாதி பாதி தான். இப்போ நம்ம வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து கொரியர் சார்ஜ் பார்த்திங்கன்னா எல்லோரும் கூடைகளை வந்து அதிகமாக அனுப்புறதுனால என்னால் வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து கட்ட முடியாது. அதனால் இப்போ எல்லாருக்கிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாதிக்கு பாதி தான், எவ்வளோ கொரியர் சார்ஜ் வருதோ அதில் வந்து ஆளுக்கு பாதி பாதி சொல்லி தான் இப்போ வந்து நான் எல்லாருக்கிட்டையும் வாங்கிட்டு இருக்கேன். நம்ம ஒரு ஆர்டர் இப்போ எடுக்கிறோன்னா அதில் வந்து நமக்கு வந்து அதை விற்று நம்ம எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே அமௌண்ட்டாக நம்ம போட்டுடுறோம். அவங்களுக்கு வந்து உக்காந்த இடத்துலையே கொரியர் மட்டும் அனுப்பிவிட்டுட்டு அவங்க ஒரே அமௌண்ட்டாக வாங்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, அதை வாங்கி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு அமௌண்ட்டும் ஒரு லாபமும் நம்ம அதுலேருந்து எடுக்க முடியும். அதனால் வந்து இப்போ கொரியர் சார்ஜும் நம்ம இதை மாதிரி அமௌண்ட்டு அதிகமாக நம்ம கொடுத்துட்டோன்னா நம்ம பிஸ்னஸில் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கூடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடி வந்து சரியாக கவனிக்க மாட்டேறீங்க. கூடை மட்டும் அழகாக பின்னா போதும், கைப்பிடி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிடுவாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் பின்னி எனக்கு அனுப்பி விட்டுடுறீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கூடை வாங்குறவங்க ஃபஸ்ட்டு வந்து கைப்பிடி தான் இருக்கான்னு பார்க்குறாங்க. கூடை வந்து எந்த அளவுக்கு பெரிய கூடையாக இருக்குது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடி வந்து தரமாக இருந்தால் மட்டும்தான் அந்த கூடையை வந்து வாங்குறாங்க. அதனால் இனிமேல் எல்லோரும் பின்னுறவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கூடை பின்னி அந்த கைப்பிடியெல்லாம் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கட்டுங்க. நாலு பக்கமும் வந்து நான் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கட்டி அனுப்புங்க. ஏன்னா இப்போ நான் வந்து சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கைப்பிடி நல்லா செக் பண்ணிவிட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒயர் வச்சு தான் நாலு பக்கமும் நான் கட்டி கட்டி தான் ஒவ்வொரு கூடையாக சேல்ஸ் பண்ணுறேன். எப்படி இருந்தாலும் ஓட்டை உடசல் எது எப்படி இருந்தாலும் நம்ம அதை சரி பண்ணி தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், வந்த விலைக்கு தள்ளி விட்டுடுறோம். ஆனால் இப்போ உங்களுக்குலாம் அப்படி கிடையாது. இப்போ ஒரு ரோல் ஒயருக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு பிரகாரம் நான் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்றேன் உங்களுக்கு கணக்கு பண்ணி. இப்போ அரை ரோல் அதிகமாக இருந்தாலும் அந்த அரை ரோலுக்கு வந்து அமௌண்ட்டு கரெக்டாக நான் கணக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் எனக்கு உள்ள இழப்பை வந்து நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு எனக்கு தெரியல.
அதனால தான் சொல்கிறேன், எல்லோரும் இப்போ எனக்கு கூட பின்னி தர்றீங்க. இப்போ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து நம்மளுக்கு வந்து கொரியர் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க, கைப்பிடி எப்படி இருக்குது. ஒரு சில பேர் வந்து குமிழ் வச்சு கூட எனக்கு அனுப்புகிறீங்க, அதுவுமே தப்பு கிடையாது. அது நீங்கள் குமிழ் வச்சு கூட எனக்கு அனுப்பலாம், அதுக்குள்ளே அமௌண்ட்டை கூட நீங்கள் சேர்த்து வாங்கிங்க. ஆனால் வந்து கூட வந்து பார்க்க வந்து நல்லா ஃபினிஷிங்காக சூப்பராக அழகாக பின்னி அனுப்புங்க, பொறுமையாக அனுப்புங்க, ஒன்றும் அர்ஜென்ட்டு கிடையாது. நான் வந்து கடைலாம் எதுவும் வச்சிடல, நானும் உங்களை மாதிரி வாங்கி லோக்கலில் தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆள் வச்சு. அதனால் எனக்கு கூடலாம் அர்ஜென்ட்டு கிடையாது. நீங்கள் பொறுமையாக வந்து ஒரு ஆர்டர் எடுத்து நிதானமாக கூட நல்லா அழகாக அர்த்தமாக தரமாக பின்னி எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் அது எனக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொதுவாக சொல்கிற ஒரு மெசேஜ் தான் இது எல்லாருக்கும் வந்து. இப்போ ஏன்னா என்கிட்ட இப்போ 20 பேர் கூட பின்னி தரீங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து இது நான் பொதுவாக சொல்கிற ஒரு மெசேஜ் தான், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. அதனால் யாரும் வந்து என்ன தான் சொன்ன ஒன்றை தான் சொன்னீங்கன்னு சொல்லி இதில் வந்து யாரும் வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். இப்போ இந்த கூடைகள்லாம் பாருங்கள், இந்த சிஸ்டர் வந்து எல்லா விதமான கூடையும் நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது வந்து பூஜை கூடை வந்து ஒரு 4-5 கூடை வந்து கலர் கலராக நல்லா டிசைனாக அழகாக பின்னி அனுப்பியிருக்காங்க. இந்த பூஜை கூடைகள்லாம் இதுவரையும் நான் சேல்ஸ் பண்ணதில்லை, ஆனால் இனிமேல் தான் சேல்ஸ் பண்ண போகிறேன். மக்கள் வந்து இது விரும்புகிறாங்களா, என்ன ரேட்டுக்கு கேட்குறாங்கன்றதை இனிமேல் தான் ஒரு அனுபவத்தை நான் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து சாதா கூடை பார்த்திங்கன்னா 2 ரோல் கூடை வந்து ஒரு கூடை அனுப்பியிருக்காங்க. மற்ற கூடை எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒயர் கம்மியாக தான் பின்னிருப்பாங்க போல். சைஸ்லாம் இதை விட கொஞ்சம் சைஸ் சைஸாக இருக்குது, எல்லா சைஸ்லையும் பின்னிருக்காங்க, எல்லா கலர்லேயும் பின்னிருக்காங்க. பூஜை கூட, ஸ்டார் கூட, குட்டி குட்டியாக ஸ்டார் கூட வந்து நிறையா பின்னிருக்காங்க. இது பாருங்கள், நிறைய குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு எனக்கு தெரியல. ஆனால் ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த குட்டியாக இருக்கிற இந்த ஸ்டார் கூட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பால் பாக்கெட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வரதுக்கு யூஸ் ஆகும். எடுத்துகிட்டு போனால் தான் ஸ்டைலாக மாடலாகவும் இருக்குது கூட. அதனால் வந்து இந்த ஸ்டார் கூட பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஒரு கடைக்கு போய் ஒரு பால் பாக்கெட்டு கண்டிப்பாக வாங்கிட்டு வரலாம். இந்த கூட பிடிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது பூஜை கூடையா இது என்ன கூடைன்னு எனக்கு தெரியல. ஹேண்ட்பேக் மாடலில் இருக்குது. கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு, டிசைன் நல்லாயிருக்கு, சூப்பராக போட்டிருக்காங்க. இதுக்கு கைப்பிடிலாம் எல்லாம் ஓரளவுக்கு ஓகே தான். இது வந்து ஆனால் என்ன ரேட்டுக்கு வந்து இவங்க கொடுப்பாங்க, நம்ம என்ன ரேட்டுக்கு இதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு அனுபவமாக இருக்குது. இது ஸ்டார் கூட, இது நம்ம ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்து பின்னி வாங்கி நிறையா சேல்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நம்ம நினைக்கிற ரேட்டுக்கு போகலை. சாதா கூட என்ன ரேட்டுக்கு போதோ அதே ரேட்டுக்கு தான் ஸ்டார் கூடையும் கேட்டு வாங்கினாங்க. இப்போ இது வந்து கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு, இந்த குட்டி கூடையும் நல்லாயிருக்கு. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா போட்டிருக்காங்க. உங்கள் சிஸ்டர் வந்து இப்போ புதுசாக தான் பின்னுறாங்களா இல்லை ஏற்கனவே பின்னுறாங்களா என்னன்னு தெரியல, உங்கள்கிட்ட பேசி பார்த்தா தான் தெரியும். ஆனால் நிறையா கூட போட்டிருக்காங்க. அந்தளவுக்கு பொறுமையாக எல்லாத்தையும் வச்சுருந்து நமக்கு ஒரே வழியாக கொரியர் அனுப்பி விட்டுட்டாங்க. இந்த ஸ்டார் கூட நல்லா அழகாகவே இருக்குது. யாருக்காவது வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஒரு கூடையாக இருந்தால் கூட நம்ம வந்து கொரியர் பண்ண ரெடியாக இருக்கிறோம். இது வந்து சாதா கூடை தான் இதெல்லாம். இப்போ இதெல்லாம் பாருங்கள், எந்த கூடையை எடுக்கிறது எந்த கூடையை பார்க்கறது, இதை ஓப்பன் பண்ணி பிரிக்கிறதுக்கே எனக்கு ஒரு டயர்ட் ஆகிட்டேன், ஒரு மயக்கமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு கூடைகள் வந்து நிறையா அனுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு கூடையாக எடுத்து பார்க்குறதங்காட்டியுமே நம்ம ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். இது வந்து பூஜை கூடை தான் இது.
இது சாதா கூடை தான். இது சாதா கூடை தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலான வந்து ஒரு இதில் போட்டிருக்காங்க, அளவு போட்டிருக்காங்க. ஆனால் கைப்பிடி தான் கொஞ்சம் ரொம்ப லீனாக இருக்குது. ஒரு சில கூடைக்கு மட்டும் தான் திட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது. மற்ற கூடைகளுக்கெல்லாம் கைப்பிடி கொஞ்சம் லீனாக போட்டிருக்காங்க. ஆனால் இந்த சிஸ்டர் சொல்லிட்டாங்க, எதாக இருந்தாலும் பரவாயில்ல சிஸ்டர் மன்னிச்சுக்கோங்க, இந்த தடவை ஒரு தடவை சரி பண்ணிக்கிறேன், நான் அடுத்த தடவை தப்பை வந்து சரி பண்ணிக்கிறேன், நான் கரெக்டாக நீங்கள் கேட்குற மாதிரி நான் போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அந்த சிஸ்டரையும் நம்ம எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இது பாருங்கள், ரொம்ப குட்டி கூடை. இது வந்து கருப்பு சிவப்பு அந்த கலர் காம்பினேஷனில் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது, கலர் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கையில் கொடுத்து ஒரு சாக்லேட் போட்டு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து விரும்பி கேட்குறாங்க. இது வந்து நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் போட்டேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. ஆனால் என்ன ரேட்டுக்கு நம்ம இதை கொடுக்குறதுன்னு தெரியல. இது வந்து சாதா கூடை தான். ஏற்கனவே நானும் ஒரு வீடியோவில் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இவங்க வந்து அதேமாதிரி மாடலில் சாதா கூடை குட்டி கூடை நான் சொன்ன அதே 4 அடி எடுத்து கரெக்டாக கட் பண்ணி அதில் வந்து அந்த குட்டி கூடையை வந்து பின்னிருக்காங்க. என்கிட்ட அவங்க சொன்னாங்க, இந்த வீடியோ பார்த்து நான் வந்து அந்த குட்டி கூடை பின்னேன்னு சொல்லி. இது வந்து கிராஸ் கட் போட்டு இது ஒரு மாடலாக வந்து போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா என்ன செஞ்சிட்டாங்கன்னா கைப்பிடி ரொம்ப அப்படியே நூல் மாதிரி போட்டுட்டாங்க. இந்த நூல் மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு வெயிட்லாம் வச்சா தாங்குமா என்னன்னு தெரியல. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ எல்லாமே ஒரு ஒரு சைஸு ஒவ்வொரு டிசைனு ஒவ்வொரு மாடலில் நம்மளுக்கு பின்னி மொத்தமாக அனுப்பிட்டாங்க. இது வந்து நம்ம வந்து எப்படி ரேட்டு போட்டு எப்படி அந்த சிஸ்டருக்கு வந்து நான் அமௌண்ட் வந்து நான் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. வேணும்னா எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம வெயிட்டு பார்க்கலாம். வெயிட்டு பார்த்து எத்தனை கிலோ இருக்குதுன்னு வெயிட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ரோல் வந்து 200 கிராம்னா அந்த 200 கிராமுக்கு என்ன நம்ம கூலி கொடுக்குறோம், ஒயர் காசு கொடுக்குறோம், இதை வந்து பார்த்து நம்ம அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாதா கூடைகளில் வந்து இப்போ இவங்க போட்டிருக்க இந்த மாடலு இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இதில் ஓரளவுக்கு கைப்பிடியும் அவங்க ஒரு டிசைனாக தான் போட்டிருக்காங்க. இப்போ நாங்களாம் நார்மலாக வந்து உருட்டு கைப்பிடி இல்லைன்னா முறுக்கு கைப்பிடி அந்த மாதிரி போடுவோம். இது வந்து உள்ளே இருக்க ஒயர் வெளியில் தெரிகிற மாதிரி எட்ட எட்ட ஒரு டிசைன் மாதிரி அது இருக்குது. மெலிசாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் இந்த க்ரீன் கலருக்கு தான் கொஞ்சம் வந்து கைப்பிடி வந்து ரொம்ப லீனாக இருக்குது. இது கூடைக்கு ஏற்ற கைப்பிடி கிடையாது. ஆனால் வெயிட்டு வந்து நம்ம வச்சு தூக்குறோன்னா கூடை பெருசாக இருக்குன்னு கண்டிப்பாக வெயிட் நிறையா வச்சுருவாங்க. தூக்கும் போது அந்த கைப்பிடி வந்து பிஞ்சிக்கிற மாதிரி தான் வரும். அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் இனிமேல் கூடை பின்னி எனக்கு அனுப்புகிறீங்கன்னா நல்லா தரமாக கூடையை பின்னி அதுக்கு தகுந்த கைப்பிடி பின்னி எனக்கு அனுப்பி விடுங்க. இந்த மாதிரி ஏனோ தானோன்னு சொல்லி எதையும் நமக்கு அனுப்பாதீங்க. இப்போ இந்த சிஸ்டர் வந்து நான் சொன்னதுனால தான் இவங்க எல்லாத்தையுமே எனக்கு அனுப்பியிருக்காங்க. எத்தனை கூடை இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வச்சு அவங்க வந்து எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு, நம்ம வந்து விற்று அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்க போகிறோம். கூடைகள் வந்து இன்னும் நிறையாவே இருக்குது. இது எல்லாமே வந்து நான் வந்து ஒவ்வொன்றா நான் சொல்லணுன்னா இது பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி போகும் கூட. அந்தளவுக்கு நிறையா கூடைகள் இருக்குது. மொத்தம் 39 கூடைகள் சொல்லி அவங்க ஒரு கூடை விடாமல் லிஸ்ட்டு எழுதி அனுப்பியிருக்காங்க. இதை வந்து நான் வந்து பொறுமையாக எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப இப்போ வந்து நான் இந்த கூடைங்களுக்கெல்லாம் என்னென்ன ரேட்டு எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ நான் அமௌண்ட் வந்து கணக்கு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக பார்சல் வர வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மக்கிட்ட வந்து இப்போ கூடைகள் நிறையாவே இருக்குது. நம்மளுக்கிட்ட இப்போ செம கூடைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்டாக் அப்படியே இருக்குது. இப்போ சேல்ஸ்மேன் வந்து இப்போ ஒருத்தவங்க நம்மக்கிட்ட இருந்து போயிட்டாங்க. அதனால் வந்து இப்போ சேல்ஸ்மேனு கம்மியாக இருக்காங்க. இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் என்கிட்ட இருக்காங்க. அந்த ரெண்டு பேரை வச்சு தான் நான் வந்து சேல்ஸ் பண்ணி இப்போ எல்லா கூடைக்கும் நான் அமௌண்ட் எடுத்து ஒவ்வொரு ஆளுக்காக வந்து நான் வந்து அமௌண்ட்டு போடணும். இப்போ பாதி இருந்ததும் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி நான் மாயவரத்துக்கு ஒரு 20 கூடை கிட்ட நான் அனுப்பி விட்டுட்டேன். அவங்க வந்து சேல்ஸ் பண்ணி தான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் அவங்க எனக்கு போடுறாங்க. அந்த பணத்தை வச்சு தான் இப்போ நான் வந்து யார் யாருக்கு பணம் கொடுக்கணுன்ற மாதிரி நான் பிரித்து கொடுக்கணும். அதனால் பணம் கொடுக்குற விஷயத்தில் கொஞ்சம் லேட்டானால் கூட யாரும் ஒன்றும் வருத்தப்பட வேணாம். உங்கள் பணம் உங்கள்கிட்ட கரெக்டாக வந்துடும். அதுக்கு வந்து நான் 100% வந்து கேரண்டியாக நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து இது கை வலிக்க கஷ்டப்பட்டு பின்னி நீங்கள் அனுப்புகிறீங்க. முழுக்க முழுக்க இது உங்களோட உழைப்பு. இந்த உழைப்புக்குள்ள ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். யாரும் பயப்பட வேணாம். எனக்கு கூடையை அனுப்பிட்டு ஐயோ 2 நாள் ஆச்சு 3 நாள் ஆச்சு இன்னும் பணம் போடலையே, நமக்கு வந்து கொரியர் அனுப்பி இத்தனை நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேணாம். பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆளாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட ஒர்க்கு பார்க்குறத மட்டும் நிறுத்தாதீங்க. இப்போ இந்த பணம் வர லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்த ஒர்க்கை ரெடி பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த பணம் வந்த வேகத்துக்கு டக்குன்னு நீங்கள் அந்த கொரியர் எனக்கு நீங்கள் அனுப்பி விட்டுறலாம். பிஸ்னஸ்ன்னு வரும்போது எல்லாருக்குமே கஷ்டம் வரதான் செய்யும். எல்லாருக்குமே வந்து அதாவது இன்னல்கள், கஷ்டங்கள், துயரங்கள்னு சொல்லி எல்லாமே வந்து வரதான் செய்யும். எல்லாத்தையும் சமாளித்து தான் நம்ம மேலே ஒரு இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் இதாக பண்ணுறேன்னா இது போல் நீங்கள் எனக்கு பின்னி தர்றீங்கன்னா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் அதில் ஒரு அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் யாரும் வருத்தப்பட வேணாம். ஐயோ என்ன இவங்களை நம்பி நம்ம கூட அனுப்பிட்டுமே பணம் வரலன்னு சொல்லி யாரும் நினைக்க வேணாம். நான் இது மாதிரி சொன்னதுனால நான் யாருக்கும் பணம் கொடுக்கலன்னு கூட நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க. நான் எல்லாருக்கும் கரெக்டாக பணம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்படி கரெக்டாக பணம் நான் கொடுக்காம இருந்திருந்தேன்னா இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த பார்சலும் வராது. ஏன்னா ரெகுலராக எனக்கு ஒரு நாளைக்கு 2 பார்சல் ஒரு பார்சலாவது கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா நான் ரெகுலராக பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் கூட விற்கிறனோ விற்கலையோ, என்கிட்ட வந்து பணம் கையில் வருதோ வரலையோ அது என்னோட கஷ்டம்னு சொல்லிட்டு, ஆனால் என்னை நம்பி பின்னி அனுப்புகிறவங்கள நம்ம ஏமாற்றக்கூடாதுன்னு அவங்களுக்கு வந்து நான் பணம் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ கொரியர் அனுப்புகிறவங்க எல்லாத்தையுமே நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், கொஞ்சம் பணம் போகிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும், வெயிட் பண்ணுங்கள், நான் சேல்ஸ் பண்ணி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நாம் வந்து பணத்தை போட்டுட்டு இருக்கோம். ஒரு சில பேர் என் கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அவங்க அனுப்பும் போதே என்ன சொல்லிடுறாங்க, அக்கா நீங்கள் எனக்கு பொறுமையாக கூட அமௌண்ட்டை கொடுங்க, நீங்கள் விற்று சேல்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எனக்கு பொறுமையாக பணம் கொடுங்க, பணம் வந்து எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, எனக்கு ஒரு நீங்கள் ரெகுலராக ஒர்க்கு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி சில பேர் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு வரும்போதே நம்மளை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருமே எனக்கு துணையாக இருக்கிறீங்க அப்படின்றது இது கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்கணும். அது ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கூட அனுப்பி 15 நாள் ஆகுது. இது வரைக்கும் அவங்க வந்து என்கிட்ட பணம் கொடுங்க அக்கா, எனக்கு பணம் போடுங்க அக்கா, என்னாச்சுன்னு ஒரு மெசேஜ் கூட எனக்கு பண்ணலை, என் லைனுக்கே வரல. ஆனால் என்ன இந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு அமைதியாக கூடையை கொடுத்துட்டு இவ்வளோ நாள் அமைதியாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானாக தான் அவங்களுக்கு ஃபோனை பண்ணி, அதுவும் பணத்தை போட்டுட்டு ஃபோன் பண்ணி பணம் போட்டுட்டுப்பா வந்துருச்சா செக் பண்ணிக்கிங்க, அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரிக்கா, ஓகேக்கா, தேங்க்யூக்கா சொன்னாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டு பில்லை நமக்கு அனுப்பிட்டு கொரியரும் அனுப்பிட்டு கூட நமக்கு கைக்கு வந்ததா வரலையா அதை பற்றிலாம் கவலைப்படுறதில்ல. சிஸ்டர் அமௌண்ட்டு போடுங்க சிஸ்டர் அப்படின்னு ஒரு மெசேஜை பண்ணிடுறாங்க. இப்போ நானும் அப்படி தான். இப்போ வந்து பல்காக ஒரு ஆர்டர் வந்து ஒரு 20 கூடை கிட்ட ஒருத்தவங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அவங்கள்ட்ட இது வரைக்கும் நான் வந்து கொரியர் சார்ஜ் முதற்கொண்டு நான் கட்டி தான் நான் அனுப்பியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் என்கிட்ட பணம் போடுங்க நான் வந்து அவங்கள நான் வந்து கேட்கவே இல்லை. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இத்தனை கூட சேல்ஸ் பண்ணியிருக்கேன், நான் போட்டு விட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கை தான். இப்போ நேற்று கூட ஒரு கொரியர் அனுப்பிவிட்டேன். இது வரைக்கும் வந்து அமௌண்ட்டு போடுங்கன்னு சொல்லி நானும் அவங்கள்ட்ட கேட்கல, அவங்களும் போடவான்னு கேட்கல. எல்லாமே வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ்னால் இப்படி அப்படி இருக்க தான் செய்யும். ஒரு எல்லாத்தையும் கடந்து வந்தது தான் பிஸ்னஸ்ன்ற மாதிரி இப்போ நான் போய்கிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து அவங்க வந்து எனக்கு பணம் போடுறேன்னு சொல்லி மெசேஜும் பண்ணலை. ஆனால் அவங்க கூடையை வாங்கி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கூடையை சேல்ஸ் பண்ணிவிட்டு அந்த பணத்தை நமக்கு போடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். நமக்கு இதெல்லாம் ஏன் வந்து இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் யாரையும் குறை சொல்லணும் யாரையும் குத்தம் சொல்லணுன்ற எண்ணத்துலலாம் நான் சொல்லலை. பொதுவாக என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். பிஸ்னஸ்ன்றது நான் மட்டும் கிடையாது, நீங்கள் நான் எல்லோரும் சேர்ந்தது தான் ஒரு பிஸ்னஸ்ஸு. அதனால் எல்லோரும் ஒத்துமையாக இருந்து ஒரு நம்ம பண்ணால் தான் அந்த சக்ஸஸ் ஆகும் அந்த பிஸ்னஸ்ஸு. அதுக்காக தான் இப்போ நான் வந்து இதை வந்து முக்கியமாக வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். யாரும் தப்பாக நினைக்க வேணாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, அதை டச் பண்ணி எனக்கு பாயிண்ட் நிறையா கொடுங்க. Thanks for வாட்சிங்.